ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் பேசும் அனைத்து நல்லவங்களுக்கும் Gokul's_mediaவின் வணக்கம். லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டியோட நாங்கள் வந்திருக்கோம். கடையுடன் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி இன்னும் தெளிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வீடு, தோட்டம், நிலம், எனி ப்ராப்பர்ட்டிஸ் விற்பனைக்கு இருந்தால் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் எங்கள் சேனலில் ஃப்ரீயாக எந்த வித கட்டணமும் இல்லாமல் பதிவு செய்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். எங்கள் ஃபோன் நம்பரை இந்த வீடியோ ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் மற்றும் ஓனர் நம்பரை எங்கள் நம்பருக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் என்கொயரி பண்ணணுன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கோங்க. இனி இந்த வீட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஐந்தரை சென்ட் இடத்துல இந்த கடையோட இந்த வீடு இருக்குது. கடையில் தனியாக பவர் சப்ளை இருக்குது. இந்த கடை மற்றும் பதினாறுக்கு இருபத்தோரு சைஸில் இருக்குது. கடைக்கு முன்னாடி சீட் போட்டு கேட் கம்பி போட்டு சாத்தி வலை கம்பி போட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்தா அவங்களுக்கே புரியும். கடைக்கு ஃப்ரண்ட்டில் சீட் போட்டிருக்காங்கல்ல, அந்த இடத்தோட சைஸ் மட்டும் பன்னெண்டரைக்கு இருபத்தொன்னில் இருக்குது. ஐந்தரை சென்ட் இடத்துல கடையுடன் இந்த வீடு இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் Palladam taluk, Palladam to Dharmapuri road, Akilandapuram என்னும் ஏரியாவில் இந்த வீடு எக்ஸாக்டாக லொக்கேட்டாக இருக்குது. சுற்றுச்சூழல் ஏரியாவில் தார் ரோடு நியர்லேயே இந்த வீடு இருக்குது. அடுத்து இந்த வீட்டை பற்றி பார்க்கலாம். அட இங்கே பாருங்கள், இந்த வீட்டு செல்லப்பிராணி நம்மளை வரவேற்க இந்த வீட்டு என்ட்ரன்ஸில் நிற்கிறான் பாருங்க. இது ஒரு பெட்ரூம் கொண்ட வீடு. ஹால் பத்தரைக்கு பதினாறு சைஸில் இருக்குது. சுற்றியும் ஹாலை ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணுவாங்க, கரெக்டாக பார்த்துக்கோங்க. கிச்சன் ரூம் பத்துக்கு பத்து சைஸில் இருக்குது. கிச்சன் ரூமையும் ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணுவாங்க, கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது பெட்ரூம். இந்த பெட்ரூமும் பத்துக்கு பத்து சைஸில் இருக்குது. பெட்ரூம்லேயும் அட்டாச்சாக வெஸ்டர்ன் வசதியோட பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் சீட் போட்டு காம்பவுண்ட் போட்டு கேட் வச்சுருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் மட்டும் பதினேழுக்கு ஐம்பத்தோரு சைஸில் காலி இடம் இருக்குது. இந்த இடத்துல நிறைய மரம் செடி கொடி வச்சு விட்ருக்காங்க. இன்னும் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா போர் போட்டிருக்காங்க. தண்ணி ஸ்டோர் பண்ணுறதுக்கு பதினாலாயிரம் லிட்டரில் கிரவுண்ட் டேங்க் போட்டிருக்காங்க. ஸோ தண்ணிக்கு பஞ்சமே இருக்காதுங்க.
நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. ஐந்தரை சென்ட் இடத்துடன் எல்லா வசதியுடன் கடையுடன் இந்த வீட்டின் மொத்த விலை முப்பது லட்சம் சொல்லியிருக்காங்க. Amount negotiable. நாம் இவ்வளோ நேரம் இந்த வீட்டை பற்றி பார்த்ததில் உங்களுக்கு புரியாமல் இருந்தாலும் ஒரு ப்ராப்ளம் இல்லை. இந்த வீட்டோட எல்லா விவரங்களையும் நாங்கள் ஓனர் நம்பரோட சேர்த்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பிஸி டைமில் எங்கள் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன். நன்றி, வணக்கம்.